இன்றைக்கி நம்ம காளான் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பல்லாரி மூணு பொடிசாக நறுக்கியது, தக்காளி ரெண்டு பொடிசாக நறுக்கியது, காளான் நாலு பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். நல்லா சுத்தம் செஞ்சுட்டு எண்ணெய் சூடான பிறகு வெங்காயத்தை போடணும். நல்லா வதக்கணும். பொன்னிறமாகிறது வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சே போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கட் பண்ணி
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம், நல்லா வேகும்.
கொஞ்சம் எடுத்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிட்டு வெங்காயம் வதங்கிட்டு இனி தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இனி காளானை சேர்த்துக்கலாம்.
போட்ட உடனே லைட்டாக பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். மூடி வச்சோம்னா நல்லா வந்து வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே ஒரு டைம் கிண்டி விட்டேன், மறுபடியும் கிண்டி விட்டுட்ருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சா நல்லா காளான் நல்லா வந்து வந்துடும். அடி கனத்த பாத்திரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அடி பிடிக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்திங்களா நல்லா வந்துருச்சா? இனி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். அது போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இனி மசாலா போடலாம். மஞ்சள் கால் டீஸ்பூன், கறி மசாலா அரை டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விடணும். அப்புறம் மட்டன் மசாலா, கடை மட்டன் மசாலா தான், அது ஒரு ஒரு டீஸ்பூன்.
வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து கூட்டி குறைச்சிக்கலாம். காரத்தை அதிகமாக என்னென்னா இன்னும் கொஞ்சம் காரம் போடலாம். முதல்ல தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ வந்து உப்பு பத்தாததுக்கு கொஞ்சமாக போட்டு சால்ட் போட்டுக்கோங்க. இனி கல் உப்பு போட்டால் கரையாது. நல்லா வதக்கியாச்சு. காளாங்கூட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம வதக்கிறதுனால இது வந்து ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிடலாம், மூணு நாள் கூட வச்சு சாப்பிடலாம். சூடு பண்ணால் ஒன்றுமே பண்ணாது, கெட்டு போகாது. நல்லா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். ரச சாதம் பருப்பு குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும். தனியாக கூட சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிடாது அப்படின்னா கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காளாங்கூட்டு தயார்.